கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். மறுபடியும் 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 உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருக்கிறதா நம்முடைய பலன். இதை ஒரு நாள் மறந்துடாதீங்க. நாம கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நமக்கு நல்லா தெரிஞ்ச வார்த்தை, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாரும் அறிந்த வார்த்தை. யோவான் 3:16. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். பிரியமானவர்களே, அந்த எவனோங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஹூசோ எவர் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கும். யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய துரோகியாக இருந்தாலும், எத்தனை கொலைகளை செய்த ஒரு மனிதனாக இருந்தாலும், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக, ஒரு 20-25 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆட்டோ சங்கர் என்று சொல்லி ஒரு மனிதனை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். பல பெண்களை பயங்கரமாக கொலை செய்து அந்த டைம்ல வந்துட்டு Tamilnadu டையே உலுக்கிய ஒரு மனிதன். ஆனால் கடைசியில சந்திக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி மரித்தான் அந்த மனிதன். இன்றைக்கு அந்த அவருடைய மகள் இன்று ஒரு ஆசிரியராகவும் ஒரு ஊழியக்காரியாகவும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரம் ஒரு இருதயத்துக்குள்ள வந்துட்டா எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அந்த பாவி என்ன செஞ்சிருவான்? மனம் திரும்பிடுவான், திரும்பிதான் ஆகணும். அதனாலதான் இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். எல்லா தேசங்களுக்கும் எல்லா இன மக்களுக்கும் இந்த சுவிசேஷம் சென்று அடைய வேண்டும். அது என்ன சுவிசேஷம்? அது என்ன நற்செய்தி? நற்செய்தின்னு ஏன் சொல்றோம்? செய்தினா நம்ம செய்தி பார்க்கிறோம். நற்செய்தி நல்ல செய்தி, இதுதான் நல்ல செய்தி, இதுதான் விசேஷம், இதுதான் சுவிசேஷம். அப்ப விசேஷம், சுவிசேஷம்னா இன்னும் விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். செய்தி நற்செய்தி, நல்ல செய்தி. அல்லேலூயா. அந்த நல்ல செய்தியை நம்ம அறிவிக்கணும், நம்ம அறிவிக்கணும். அதுக்குதான் அவர் என்ன செஞ்சாரு? தன்னை பலியாய் கொடுத்தார். இந்த உலகத்துல வந்து அவர் தன்னை பலியாய் கொடுத்தார். முன்னாடி பிஷப்பையா அசரியா என்று சொல்லி ஒரு பிஷப்பையா இருந்தாங்க சென்னை டயசிஸ்ல. அப்போ அவங்க பிஷப்பாக இருந்தபோது திருச்சபைகள்ல, சிஎஸ்ஐ திருச்சபைகள்ல ஃபர்ஸ்ட் கம்யூனியன் நடக்கும், திடப்படுத்தல்னு சொல்லுவோம். முதல் நாள் வந்து பிஷப்பையா வந்து அவங்களை ஆசீர்வதித்து அவங்க தலையில கை வைத்து அவங்களுக்காக ஜெபிச்சு அவங்களுக்கு அந்த கம்யூனியனை கொடுப்பாங்க. பிரியமானவர்களே, அப்படி நடக்கும்போது சபையாரை பார்த்து ஐயா சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன சொல்லுவாங்களாம்? எல்லாரும் எழுந்து நில்லுங்க, வலது கையை தலைமையில வைங்க, சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? வசனம் சொல்லுது, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. அதை குறித்து மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. நான் சுவிசேஷம் சொல்றேன்னு சொல்லி மேன்மை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சொல்லிதான் ஆகணும். ஒரு டீச்சர் வந்து நான் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஒரு வீட்டுல வந்து ஒரு குடும்ப தலைவி வந்து நான் சமைக்கிறேன் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு குடும்ப தலைவன் வந்து நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன், நான் தினம் போறேன் நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்ம மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. அதை அறிவிக்காது இருந்தால் எனக்கு ஐயோ. அம்மானா வீட்டுல சமைப்பாங்க இல்லையா? வீட்டுல அவங்க வேறு வேலைக்கு செல்லாதவங்க நிச்சயமா என்ன செய்வாங்க? கண்டிப்பா சமைப்பாங்க. பிரியமானவர்களே, அப்படி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுவது நம் மீது விழுந்த கடமையாய் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம செய்துதான் ஆகணும். அதுவும் சுவிசேஷகர்கள் என்று தனிப்பட்டு கர்த்தரால பிரதிஷ்டை பண்ணப்பட்டவங்க கண்டிப்பா இந்த ஊழியத்தை செய்யணும். அதுவும் நம்மை நோக்கி ஏராளமான வட இந்தியர்கள் பல பகுதிகள்ல இருந்து எல்லாரும் இங்க நம்ம நோக்கி கடந்து வந்திருக்கிறாங்க. நாங்க சமீபத்துல அவர்களை சந்தித்த போது நிறைய மொழி பேசுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹிந்தி புரியுது. ஆனா அவங்களுக்குள்ள நிறைய மொழிகள், நிறைய அவங்களுக்குள்ளேயே பல பிரிவுகள் இப்படி இருக்கு. அப்ப அவங்க எல்லாருக்கும் ஒரே பொது மொழியாக ஹிந்தி இருக்கிறது. அப்ப ஹிந்தி மொழி பேசுற மக்களை நம்மளை நோக்கி கர்த்தர் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி அனுப்பி வச்சிருக்கிறாங்க? இந்த வசனத்தை அறிந்து கொள்ளும்படியா. தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ, அப்ப அவங்க எல்லாரும் கெட்டு போயிடக்கூடாது, நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளணும். நமக்கு அதற்கு வந்துட்டு உத்தரவாதம் இருக்கு, நமக்கு அதுக்கு கடமை இருக்கு, கடப்பாடு இருக்கிறது. நம்ம தான் செய்ய முடியும், நம்ம செய்யணும். நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம சோம்பி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில சர்ச்சுக்கு போயிட்டு மத்தியானத்துக்கு மேல என்ன செய்யணும்? நம்ம ஊழியங்களுக்கு சபையாக ஐக்கிய சங்கங்களாக நாம் கடந்து செல்லணும். வாலிப பிள்ளைகள்லாம் எழும்பணும் கர்த்தருக்காக. மத்தியான நேரங்கள்ல அப்படிப்பட்ட வட இந்திய மொழி பேசுறவங்க நடுவுல போய் கர்த்தரை பத்தி அறிவிக்கணும். பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ, இப்படிப்பட்ட தெய்வத்தை பிரசங்கம் பண்ணாம இருக்கலாமா? அல்லேலூயா. யாரா இருந்தாலும், விசுவாசிக்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் நித்திய ஜீவனை அடைந்து விடுவான், அவன் கெட்டு போக மாட்டான், அவன் உயர்த்தப்படுவான். அதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்ம இது அவ்வளவுதான், நமக்கு நேரம் இல்லை, இனி காலம் இல்லை, இனி சமயம் இல்லை, நம்ம எல்லாரும் எழும்பணும். இலங்கை தேசத்துல சிறைச்சாலையில வைக்கப்பட்டிருந்த ஒரு பயங்கரமான கொடிதான ஒரு மனிதன், அவன் வந்து வேதாகமம் அவன் கையிலே கொடுக்கப்பட்ட போது அந்த வேதத்தை வாசித்து அவன் தேவனுடைய பிள்ளையாக மாறி அவன் வந்து அருமையான ஒரு பாடலை எழுதினான். கர்த்தர் வந்து யாரையும் ரட்சிக்கிறதற்கு அவர் வல்லமை படைத்தவர். ஆமென். அது இப்ப நிறைய சாட்சிகள் இருக்கு. அமெரிக்க ஐக்கிய தேசத்துல ஒரு பல பெண்களை பயங்கரமான சித்திரவதை செய்து கொலை செய்த ஒரு மனிதன், அவனை வந்து ஒரு ஆண்டவரை அறிந்த ஒரு சகோதரியை அவன் கடத்தி கொண்டு போகிற போது அந்த சகோதரி அவனிடமிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும் ஆவியானவர் அப்படி செஞ்சிடாத, உன்னை கொண்டுதான் இந்த மனிதனை நான் சந்திக்க போறேன்னு சொன்னபடினால கர்த்தரை நம்பி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த மனிதனை தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாமல், உயிர் மாத்திரம் இல்ல எதையுமே பொருட்படுத்தாமல் அந்த மனுஷி அந்த மனிதனை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தினாள். அல்லேலூயா. இப்படி பல சாட்சிகள் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா பிரியமானவர்களே, உங்களுக்கு உங்க கையிலையும் என் கையிலையும் கர்த்தர் ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஊழியக்காரர்களாகிய எங்களுக்கு ஒரு தாளந்துகள் கொஞ்சம் கூட கொடுத்திருக்கலாம். பெரிய ஊழியக்காரர்கள், பெரிய அப்போஸ்தலர்களுக்கு 5 தாளந்து கொடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை அறிந்த எல்லாருக்கும் ஒரு தாளந்து இருக்கு. அது என்ன தாளந்து?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களை பரலோகத்தில் சேர்ப்பார், உங்கள் பாவங்களை மன்னிப்பார். இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய அந்த சுவிசேஷம், நற்செய்தி, நல்ல செய்தி. பிரியமானவர்களே, இது எல்லாருக்கும் நம்ம சொல்லிடணும். நம்ம அக்கம் பக்கத்தாருக்கு, அறிந்தவர் தெரிந்தவங்களுக்கு, கூட வேலை பார்க்குறவங்களுக்கு, காலேஜ்ல படிக்கிறவங்களுக்கு, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லியே ஆகணும். அது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். இது வந்து நடந்த ஒரு சம்பவம். ஒரு திருச்சபையில போய் கொண்டிருந்த ஒரு விசுவாசி, அவருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவர் வந்து ஆண்டவரை அறிந்தவர் அல்ல, அவர் வேற்று மதத்தினர். என்ன நடந்ததுன்னா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அவங்க பண்டிகைக்கு இவங்களுக்கு ஸ்வீட் தருவாங்க, இவங்க கிறிஸ்மஸ்க்கு அவங்களுக்கு கேக் தருவாங்க. அப்படி எங்க போனாலும் ஒன்னா ஷாப்பிங் போவாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஆனா ஒரு நாள் கூட இந்த சகோதரர் ஏசப்பாவை பத்தி சொல்லவே இல்லை. இயேசுவின் அன்பை பற்றி தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லவே இல்லை. சில வருடங்கள் அவங்க பிரிந்திருக்கிறாங்க, வேறு வேறு பகுதிகளில் போய் அவங்க செட்டில் ஆகுறாங்க. இப்ப சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்தித்த போது இவருடைய நண்பர், அந்த ஆண்டவரை அறியாத அந்த நண்பர் இவர்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாராம்? Praise the Lord என்று சொன்னாராம். இவருக்கு ஒரே ஆச்சரியம், தூக்கி வாரி போட்டது. உனக்கு நீ எப்படி, என்னப்பா என்ன நடந்தது என்று கேட்டபோது அவர் இவர்கிட்ட கேட்ட ஒரு காரியம், இவ்வளோ பெரிய இயேசு சாமியை உன் மனசுல வச்சுட்டு இவ்வளோ பெரிய ரட்சிப்பை உன் மனசுல நீ வச்சிருக்கியே, நீ இதை எப்படி நீ என்கிட்ட சொல்லாம இருந்த? என்னால சொல்லாம இருக்க முடியலையே, நான் பாக்குற எல்லார்கிட்டையும் நான் சொல்றேனே, ஏசப்பாவை பத்தி நான் பேசுறேனே. அல்லேலூயா. முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் ஆவார்கள். ஆண்டவர் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னே பாவிகளும் விபசாரிகளும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப நான் எஸ்தர் ராஜாத்திக்கு சொன்னதுதான், இன்றைக்கு நீ மௌனமாய் இருந்தால் இஸ்ரவேலருக்கு யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் வீட்டார் என்ன ஆவீங்கன்னு அந்த வசனத்தை போய் படிச்சு பாருங்க. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம எழும்பணும், கர்த்தருக்காக எழும்பணும். நம்ம மத்தியில் இருக்கிற ஆண்டவரை அறியாத ஜனங்கள், வேறு மொழி பேசுகிறவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லுவதற்காகத்தான் நம்மளை ஆண்டவர் வந்து ரட்சிக்கப்பட்ட ஜனங்களா வச்சிருக்கிறாங்க. சும்மா அவங்கள வந்து வெறுக்கிறதுக்கு, ஒரு மத தீவிரவாதியா மத வெறியரா இருக்கிறதுக்கு இல்ல. அல்லேலூயா. அவங்களெல்லாம் பகைத்து கொண்டு அவங்கள வந்து விரோதித்து கொண்டு இருப்பதுக்கு அல்ல. அவங்களுக்கு தெரியாது, ஏசாமியை தெரியாது. நம்மளுடைய அன்பு தான், நம்முடைய மனதுருக்கம் தான் அவங்களுக்கு ஆண்டவரை காண்பித்து கொடுக்கும். அவங்கள வெறுக்கிறதுனால விரோதிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆண்டவர் அப்படி சொல்லலை, அவங்கள நேசிக்க தான் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அவங்கள நேசித்து அவங்களுக்காக ஜெபித்து அவங்களுக்கு நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போதுதான் நாம் காப்பாற்றப்படுவோம். நம்ம அதை அறிந்து கொள்ளணும். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே, இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. பாலகரபா. அறுவடை காலத்துல நீ மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாய் இருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இந்த வேளையில கர்த்தருடைய காலம் இது, கர்த்தர் செயல்படுகிற காலம். நாம் மௌனமாயிருந்தால் இந்திய தேசத்துக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு இடத்திலிருந்து வந்துரும், வேறு இடத்திலிருந்து வந்துரும். அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் கர்த்தர் பேசுவார். எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரு தாளந்தை மண்ணில் மூடி புதைக்கிறவளாய் புதைக்கிறவனாய் நான் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, தைரியமாய் ஆண்டவரே சுவிசேஷத்தை அறிவிக்க, நற்செய்தியை பிரசங்கம் பண்ண ஏசையா என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றவங்க உங்க வலது கரத்தை உயர்த்துவீங்களா? ரபலகரதடகரபா துடிஷகரபலகரதடகரபா. ஆண்டவரே தொடுவீராக, தொடுவீராக. உயர்த்தப்பட்ட அந்த வலது கரத்தை உடைய ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய உதடுகளை தொடுவீராக, அவருடைய சிந்தையை தொடுவீராக, அவருடைய இருதயத்தை தொடுவீராக. ஏசையா, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணாதிருந்தால் எனக்கு ஐயோன்னு சொல்லப்பட்டிருக்கே, நாங்க பிரசங்கம் பண்ணணுமே ஏசையா, இறங்குவீராக, ஒவ்வொருவருக்கும் இறங்குவீராக.
தைரியத்தை கொடுங்கப்பா, தைரியத்தை கொடுங்க. என்ன பேசணும்னு சொல்லி கொடுங்க. கல்விமானி நாவை கொடுங்க. இளைப்படைந்தவர்களுக்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல, ஏற்ற சமயத்திலே சொல்ல கிருபையை தாங்க, தாங்க, தாங்க. ஜெபிக்கிற கிருபையை தாங்க. வரங்களை கொடுங்க, தாளந்துகளை கொடுங்க. ஏசையா கிருபை தாங்க. நீங்க அப்படி செய்யற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இவ்வளவு நாள் ஆண்டவரே சுவிசேஷத்தை அறிவிக்காத பாவத்தை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. மன்னித்து விட்ட கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. இறங்குங்க. துதியும் கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.